என் ஆடுகள் 27 வசனம் முதல், என் ஆடுகளின் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை, அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக் கொள்ள ஒருவனாலும் கூடாது. பாருங்க, ஆண்டவருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி ஜீவிக்கிறவர்கள். பழைய ஏற்பாட்டு கால நியாயப்பிரமாணத்தின் சத்தியத்தின்படியாகவேங்க மோசே கற்பலகையில் இருந்த வசனத்தை அவனுடைய இடது கையிலே வைத்திருந்த நிமித்தமாய் தேவன் அவனை தேடி வர்றாரு. தேவன் அவனோடு பேசுகிறார், மோசே அவரோடு பேசுகிறார்கள். அவர் கொடுக்க இவன் பெற்றுக்கொள்கிறான். அது நிமித்தமாய் அவன் முகம் பிரகாசம் அடைந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆவிக்குரிய மண்டலத்திலே தேவனுடைய மகாபெரிய கிருபை என்னன்னாக்கா, தேவனோடு பேசுகிறதும் தேவனோடு உறவாடுகிறதும் தேவனை பார்க்கிறதை போன்ற ஒரு லகுவான ஒரு வாழ்க்கை, ஒரு காரியம் ஒண்ணுமே இல்லைங்க. தேவனோடு பேசுகிறது, தேவனோடு உறவாடுகிறது, தேவனோடு முகமுகமாய் அவர் மகிமையை பார்ப்பது, இந்த ஆவிக்குரிய இந்த அனுபவம் தான் பரிசுத்தவான்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு அரும்பெரும் குரு மருந்து. அது உம்பரத்திலிருந்து அனுப்பப்பட்டு வந்த மருந்து. அந்த மருந்தை உட்கொண்டவர்கள், அந்த மன்னாவை உட்கொண்டவர்கள் நினைத்தால் தேவனோடு பேசலாம். நைட்டு நடந்த சம்பவங்க. நான் ஜெபிச்சுட்டு நைட்டு சுமார் 12 மணி தாண்டி இருக்கு, என்னால் நேரம் சொல்ல முடியல. படுத்தங்க. அந்த நேரம் முதற்கொண்டு அதிகாலை 4:37 வரைக்குங்க கர்த்தர் ஒரு பெரிய ஒரு கல்லூரிங்க. அந்த கல்லூரியில BA final year முடிக்க போற ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் அது முடிச்சிட்டு வெளியே போறாங்க. அருமை ரட்சகர் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு மறுரூபம் அடைவதற்குரிய முடிவான ரட்சிப்பை பிரசங்கித்துக் கொண்டிருக்க. எப்போங்க? சுமார் ஒரு 12:15 வச்சுக்கோங்களேன். அது முதற்கொண்டு அதிகாலை 4:37 வரைக்கும் அவர் பிரீச் பண்றார். அடியான் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. அடியான் அருகே அவர் நின்று டீச் பண்றார். அடிக்கடி சொல்றாரு, நான் பிரீச் பண்றதை கவனிக்கிறியா? இதைத்தான் நீ வந்து பிரீச் பண்ணணும். சரியா ஆண்டவரே?
எதுக்கு நான் சொல்றேன்னா, அருமையான மோசே கர்த்தருடைய கட்டளைகளை கற்பனைகளை கை கொண்ட நிலையிலே தேவனோடு பேசுகிறான், தேவனோடு உறவாடுகிறான். அது நிமித்தமாய் இவருடைய முகம் பிரகாசம் அடைகிறது. மத்தேயு 17 பார்க்கிறோம், மார்க் 9 பார்க்கிறோம். மத்தேயு 17 பேதுரு, யாக்கோபு, யோவான் மூவரும் பார்க்கிறாங்க. பேதுரு சொல்றாரு, அவன் இன்னும் ரட்சிக்கப்படலை, சீசலா இருக்கிறான், அப்போஸ்தலனாகல. அதனால அப்பா சொல்றாங்க, அந்த மகிமையின் முகத்தை பார்த்துட்டு இங்கிட்டு பார்த்தா எலியா அவரோடு பேசுறார், இங்கிட்டு பார்த்தா மோசே பேசுறார். இது எதற்குரிய முன் அடையாளம் என்றால், இந்த மகிமையின் மறுரூபத்தை அடைந்து கொண்டவர்கள் அவர்கள் பூமியிலே 1000 வருடம் அரசாட்சி செய்கிற பொழுது அந்த 1000 வருட அரசாட்சியில யாரெல்லாம் பங்கு பெறுவார்கள் என்பதற்கு ஒரு முன் அடையாளம். 1000 வருட அரசாட்சியில எருசலேமை தலைமையிடமாக கொண்டு அருமை ரட்சகர் 1000 ஆண்டு ஆட்சி செய்வார். இப்ப அவர்தான் ராஜா. சகரியா 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தின்படி அதனால ஒரே ராஜா இருப்பார், அவர் பூமியை ஆளுகை செய்வார். சரி, அவர் ஆளுகை செய்கிறார். அவரோடு இருக்கிறவங்க வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 6ஆம், இதெல்லாம் தயவு குறிச்சு வச்சுக்கோங்க. 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தேவன் உங்களை தெரிந்து ராஜாக்களும் ஆசாரியமாக்கப்பட்டீர்களே.
ஒன்பதாவது வசனம்.
அந்த வசனம் சொல்லுங்க.
ஒன்பதாவது வசனங்க.
1 பேதுரு 2ஆம் அதிகாரம், அல்லேலூயா, 8, 9.
ஒன்பதாவது.
அவர்கள் திருவசன அவர் திருவசனத்தை கீழ்ப்படியாதவர்களாய் இருந்து இடறுகிறார், அதுக்கென்றே நியமிக்கப்பட்டவராய் இருக்கிறார் போட்ட நரகத்துக்கு. ஆனால் 9ஆம் வசனத்தை, நீங்களோ உங்களை அந்த காலத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்தில் வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரி கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருடைய சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். இந்த முடிவான ரட்சிப்புக்குரிய அந்த சிலாக்கியத்துக்குரியவர்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களும் அவருடைய சொந்த ஜனமும் அவருடைய பரிசுத்தவான்களும் என்ற ஒரு மேன்மையான சிலாக்கியத்தை தேவன் அவர்களுக்கு வைத்து வைத்திருக்கிறார்.